ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Babys gallery. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், இங்கே எல்லாரும் நல்லா இருக்கோம். எங்கள் சின்னம்மா வீட்டுக்கு போயிருக்கும் போது எங்கள் சித்தப்பா கொடுவா மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பீச் கிட்ட இருக்கிறதுனால அவங்களுக்கு கொடுவா மீன் ஈஸியாக கிடைக்கும். அதுவும் நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான மீன் நிறையவே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஏன்னா மெம்பர்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால அவங்க ஒரு 4 kg இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எங்கள் தம்பி ஒய்ஃப் எவ்வளோ சூப்பராக க்ளீன் பண்ணுறாங்க பாருங்கள். ஆமாங்க, அவங்க சூப்பராக சமையல் பண்ணுறாங்க. இப்போ எங்கள் சின்னம்மா கிட்டேருந்து அவங்க நிறைய லேர்ன் பண்ணியிருக்காங்க. ஃபிஷ்ஷை அப்படியே கேஷுவலாக கழுவி எடுக்கிறாங்க. நல்லா சூப்பராகவும் கழுவிருந்தாங்க, க்ளீனாக கழுவிருந்தாங்க. எங்கள் சின்னம்மா வந்து நான் குழம்பு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த ப்ராசஸ்க்கு போயிட்டாங்க. எங்கள் தம்பி ஒய்ஃபை வந்து நான் அதுக்குள்ளே நான் ஸ்பைசஸ்லாம் ரெடி பண்ணி நான் வறுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க அதுக்குள்ளே வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி அதுக்குள்ளே ஸ்பைசஸ்லாம் ரெடி பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இந்த பாருங்கள், காரப்பொடி எவ்வளோ போடுறாங்க பாருங்கள். கேஷுவலாக போடுறாங்க. மஞ்சள் பொடி போட்டாங்க, காரப்பொடி ஒரு 2 டீஸ்பூன் போட்டாங்க. அந்த ஃபிஷ்ஷுக்கு தேவையான அளவு அப்படியே ஒரு கேஷுவலாக போட்டாங்க. சூப்பராக இப்போ செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் தம்பி ஒய்ஃபு செய்கிற பீஃப் பிரியாணி அல்டிமேட்டாக இருக்கும். சூப்பராக செய்வாங்க. இன்ஷால்லா நான் அது வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன் அவங்க செய்யும் போது. பெப்பர் யாரெல்லாம் ஃபிஷ் ஃப்ரைக்கு நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க? ஆனால் எங்கள் தம்பி ஒய்ஃபு நிறையவே பெப்பர் போட்டிருந்தாங்க. தேவையான சால்ட்டு போட்டுக்கிட்டாங்க. அதை அப்சர்வ் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஆயிலும் போட்டுக்கிட்டாங்க. சூப்பராக ரெடி பண்ணாங்க. ஃபிஷ் ஃப்ரை சூப்பராக இருந்துச்சு. எவ்வளோ ஒரு கேஷுவலாக அது போட்டு நல்லா அதை நல்லா இது பண்ணி விட்டாங்க, பெரட்டி விட்டாங்க. அது கொஞ்சம் ஆயில் போட்டுக்கிட்டாங்க. அப்போ தான் அதோட கோட்டிங்லாம் எல்லாம் அப்சர்வ் ஆகும்னு சொல்லி இப்போ நிறைய நல்லா செய்ய கற்றுக்கிட்டாங்க எங்கள் தம்பி ஒய்ஃபு. மீன் ஃப்ரையும் சூப்பராக இருந்துச்சு. எப்படி பெரட்டுறாங்க பாருங்கள். எல்லா ஃபிஷ்ஷையும் பெரட்டி ஒரு 1/2 அன் ஹவர் ஊறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வெயிட் பண்ண வச்சாங்க. அது கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிட்டோன்னு சொல்லி அது நல்லா சூப்பராக பெரட்டி அது ரெடி ஆகிடுச்சு. ஃபிஷ் ஃப்ரைக்கு தேவையானதை மீனை ரெடி பண்ணிட்டாங்க. இதே மாதிரி யாருக்கெல்லாம் பிடிக்கும் இதே மாதிரி சின்னம்மா வீட்டுக்கு போய் எல்லோரும் கசின் சிஸ்டர் எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்றது அது ஒரு ஜாலியாக நல்லாயிருக்கும். அது இதுக்கிடையில் எங்கள் சின்னம்மா வந்து மீன் குழம்பு ரெடி பண்ண வந்துட்டாங்க. அவங்க வந்து கொஞ்சம் ஆயில் போட்டு நல்லா அந்த வெங்காய தக்காளியெல்லாம் அரைச்சி ஊற்றி செய்வாங்க. அவங்க செய்கிறது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
எங்கள் சின்னம்மா வந்து அது ஒரு ஈஸியாக கேஷுவலாக செய்வாங்க. அதை நல்லா வதக்கி விட்டு அந்த ஆயிலெலாம் மேலே வந்த பிறகு புளி மசாலா எல்லாம் கரைச்சி அதில் ஊற்றிடுவாங்க. எண்ணெய் மேலே வெளியே வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் என்ன செய்வாங்கன்னா அந்த புளி மசாலா எல்லாம் கரைச்சி விட்டுக்குவாங்க. கரைச்சி விட்டு அதில் ஊற்றிடுவாங்க. மண் சட்டி மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். எங்கள் சின்னம்மா செய்கிறது ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். எங்கள் சின்னம்மாவோட சமையல் எல்லாருக்குமே பிடிக்கும். ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே பிடிக்கும். மண் சட்டி குழம்பு யாருக்கெல்லாம் பிடிக்கும்? மூடி வச்சுட்டாங்க. சரி, அது கொதிக்கிற இடையில ரைஸும் ரெடி ஆகிடுச்சி. மீன் குழம்புக்கு தேவையான மீனும் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. சரி, அது கொதிக்கட்டும்னு சொல்லி வெயிட் பண்ணோம். இதுக்கிடையில் எங்கள் தம்பி ஒய்ஃபு மீன் ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மீன் ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து பசங்களுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணிவிடுவோம்னு சொல்லிட்டு பிள்ளைங்களுக்காக முன்னாடி ஃப்ரை பண்ணிட்டாங்க. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா சூப்பராக ஃப்ரை பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதுக்கிடையில் எங்கள் பிள்ளைங்களாம் வந்து மருதணி போட்டுக்கிட்டு அது ஃபன் பண்ணிகிட்டு இருந்துச்சுங்க. இதுக்கிடையில் எங்கள் சிஸ்டரு டீ போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அந்த சமைக்கும் போது எல்லோரும் ஒரு அரை அரை கிளாஸ் டீ சாப்பிட்டுட்டு எல்லோரும் பேசிட்டு சாப்பிட்றது அது சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் இதே மாதிரி என்ஜாய் பண்ணுவீங்க? லீவ் டேஸில் போனால் இதே மாதிரி தான் நாங்கள் ஜாலியாக ஃபன் பண்ணிக்கிட்டு அந்த ஒரு 10 டேஸ் எப்படி போச்சுன்னே தெரியல. டீயெல்லாம் சாப்பிட்டுட்டு சரி மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு போய் பார்க்க போனோம். தளபுல தளபுலன்னு கொதிக்குது அந்த மீன் குழம்பு. எங்கள் சின்னம்மா மீனெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. மீன் குழம்புக்கு நிறைய மீன் போட்டாங்க. அப்போ தான் அந்த ஃபிஷ் குழம்பே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க செய்கிறதே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு காரசாரமான மீன் குழம்பு சாப்பிட்டோம். எனக்கு என்னமோ முனியாண்டி விலாஸ் உள்ளே போன மாதிரியே இருந்துச்சு. 10 நாள் இருந்தோம். நல்லா சூப்பராக கவனிச்சாங்க. சீ ஃபுட்டு நல்லா எறா, நண்டு, மீன் எல்லாம் சாப்பிட்டோம். நான் திறந்து பார்த்தேன். நான் மீன் குழம்பு சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு இடையில எங்கள் தம்பி ஒய்ஃபு இன்னொரு லேயர் பொரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது சுட சுட நம்ம சாப்பிட்லாம் மச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சூப்பராக ஃப்ரை பண்ணாங்க. நல்லா நல்லா கொடுவா மீன் அது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுவும் வந்து கடற்கரை கிட்டே இருக்கிறதுனால அவங்களுக்கு ஈஸியாக இது மாதிரி கிடைக்கும். நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்கும். கடற்கரை கிட்டே இல்லாதவங்களுக்கு ஐஸ் மீன் தான் கிடைக்கும். சூப்பராக ஃப்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, எல்லாம் முடிஞ்சு எங்கள் சின்னம்மா டயர்ட் ஆவாங்கன்னு பார்த்தா எல்லாருக்கும் கமர்கட்டு கொடுத்து அசத்திட்டாங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay, bye.